வணக்கம். இன்னைக்கு தஞ்சாவூர் சோழா கார்ஸ் ஆடி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சோழா கார்ஸில் ஆஃபரும் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் டேங்க் ஃபில் பண்ணி தரப்படும். அதுமாரி ஃபாஸ்டேக் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவேன். சிக்ஸ் மந்த் பேட்டரி வாரண்டி. இப்போ வண்டி எடுக்கிறவங்களுக்கு சில்வர் காயின், பத்து கிராமில் உள்ள சில்வர் காயின் ஃப்ரீயாக தரப்படும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக செஞ்சு தரப்படும் உங்களுக்கு. இது இல்லாமல் Vetrisudar YouTube சேனலில் பார்த்து வரவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்து உள்ள அக்சசரிஸ் தரப்படும். எந்த அக்சசரிஸ்னாலும் உங்களுக்கு எந்த வேணாலும் சூஸ் பண்ணிக்கங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, வோக்ஸ்வாகனில் வென்டோ காரு. இது ஒரு ஹைலைன் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, டீசல் கார். ஒரு one point five lakhs kilometre ஓடி இருக்கு. டைமிங் செயின், இந்த ஃபுல் செட்டப், இந்த ஒன் லேக் கிலோமீட்டர் மேல் சர்வீஸ் முடிச்ச வண்டியது. அஹ் விலை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும். இது ஒரு டாப் மாடலுங்கனால A B S, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டியை சுற்றி பாருங்க, இன்டீரியர்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். சீட் கவர்லாம் ஒய் சீட் கவர் வந்துடும் உங்களுக்கு. இதில் ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை நம்பர். விலை வந்து அஞ்சு முப்பத்தஞ்சு. வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க. லோன் பார்த்தீங்கன்னாக்கா up to ninety percent loan கிடைக்கும். ஒரு four point five lakhs, four six seventy five லோனே கிடச்சிரும். ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி தௌசண்ட் கட்டினீங்கனாக்கா நீங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்றாப்புல வண்டி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. வணக்கம். இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் சோழா கார்ஸ் என்ன வண்டி பார்க்கணும் அப்படின்னாக்கா, மாருதியிலே ஒரு விட்டாரா பிரீசா கார். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தஞ்சாவூர் registration number, fancy number, diesel காருங்க இது. கிலோமீட்டர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட். அதுமாதிரி டைமிங் செயின் மாத்திர வண்டி. ஆடி ஆஃபர் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம் உங்களுக்கு. சில்வர் காயின் இருக்குது டென் கிராமுக்கு. Name transfer free, FASTag free, tank full இதுவும் ஃப்ரீ. அதுமாரி Vetrisudar YouTube சேனலில் வந்த சப்ஸ்கிரைபருக்கு ஃபைவ் தௌசண்ட்குள்ள accessories offer free. Up to பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கொடுக்குற கார் இது. எஸ்யூவி டைப்பில் இப்போ எந்த காருமே உங்களுக்கு எஸ்யூவி, இந்த மினி எஸ்யூவி டஸ்டர் ஆகட்டும், இந்த செக்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரீசா மட்டும் தான் உங்களுக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் கொடுக்குற ஒரே வண்டி தான் இதுதான் மாருதியில். மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ வண்டி. ஸ்விஃப்ட்டுக்கு என்ன மெயின்டெனன்ஸோ அதே மெயின்டெனன்ஸ் தான் வரும். பட்ஜெட் ஒரு செவன் லேக்ஸ் டென் தௌசண்ட் வரும் பட்ஜெட்டு. வாங்க, நேரில் வாங்க. செவன் லேக்ஸ் பிலோ ஏதாச்சும் லிட்டில் பை நெகோஷியேட் பண்ணி த- வாங்கி தரேன் உங்களுக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேபுலஸான சீட் கவர் போட்டிருக்காங்க. இல்லை, ஏசி கூலிங் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு வண்டி. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். ஒரு ஸ்கார்பியோ, ஒரு சஃபாரி அந்த ஈக்குவலாக ஒரு டூ ஹண்ட்ரட் என்ன கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதில் வரும் உங்களுக்கு. பண்ணி தரேன். லோன் பார்த்தீங்கன்னாக்கா up to ninety percent loan கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி தௌசண்ட் கட்டினாக்கா இந்த ஆடி ஆஃபர் இதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆடி ஆஃபர் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா அக்சசரிஸ் ஆஃபர் டென் தௌசண்ட் யூடியூப்ல நான் ஒரு silver silver coin offer, transfer free, FASTag, fuel tank இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இதுவே ஒருத்தர் டென் தௌசண்ட் அபவே வந்துடும். யூடியூப் பார்த்து வரவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் லாபம் இருக்கும். யூடியூப் பார்க்காம வரவங்களுக்கு டென் தௌசண்ட் லாபம் இருக்கும். அதான் Vetrisudar சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு நாளில் ஒரு ஸ்கேலாங்க. நிசான் சன்னி, ஸ்கேலா இதெல்லாம் ஒரே பிளாட்ஃபார்ம். அதுமாரி இந்த வண்டி மைலேஜ் நல்லா தரணும், ஒரு up to twenty five kilometre mileage தரணும், ஒரு டீசலில் மைலேஜ் தர வண்டி லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்களா? ஒரு மூணு இருபது பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, தஞ்சாவூர் நம்பரு, டீசல் ஒரு மூணு பட்ஜெட்டில் கிடைக்கும். ஆஸ் யூஸ்வல் நம்ம சொன்னது போல் ஆடி ஆஃபராக போயிட்டு இருக்கிறதுனாக்கா name transfer free, FASTag free, tank full பண்ணித்தரேன். சில்வர் காயின் பத்து கிராம் உள்ள காயின் ஃப்ரீ. நம்ம Vetrisudar YouTube சேனலுக்காக five thousand accessories offer free. வாங்க, பெஸ்ட்டான காராக எடுத்துகிட்டு போங்க. காசில் என்ன வண்டி பார்க்க போறோம்னாக்கா எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கார் வாங்கணும்னா ஆல்டோ எடுக்காமல் வேறு வண்டி எடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு வண்டி இது. இது மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு ரெண்டு ஒரு கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் எண்பத்தெட்டாயிரம், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் பட்ஜெட்டில் வரும் உங்களுக்கு. அது இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்கள். வண்டி அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி தெரியும் உங்களுக்கு. பதிமூணில் இந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது ரொம்ப ரேர் தான் உங்களுக்கு. அபோவ் நாலு டயருமே எப்படின்னாக்கா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே இருக்கும். ஏசி கூலிங் நல்லா சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. இன்டீரியர் பாலிஷ்லேருந்து போட்டு நீட்டாக இருக்குது வண்டியே. அப்பல்சர்லேருந்து ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லை உங்களுக்கு. அந்த அளவுக்கு நீட்னஸாக இருக்குது வண்டி. ஒரு ஆவரேஜாக லோக்கலில் ஓட்டணும், ஒரு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தரணும், செலவும் இருக்கக்கூடாது, ஒரு டூ வீலர் மாரி நம்ம மெயின்டைன் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஆல்டோ நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது ஆல்டோ அந்த மாதிரி வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் நம்பரு, ரெண்டு ஓனர், ஒரு ரெண்டு நாற்பத்தொம்போது சொல்கிறேன். வாங்க, இந்த நேரில் வாங்க, என்ன லிட்டில் பே என்ன கம்மி பண்ணி பண்ணித்தரேன். அதுமாதிரி லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி நம்ம ஆடி ஆஃபர்ஸ் இருக்குது. சில்வர் காயின்லேருந்து யூடியூப் மூலமாக வந்தீங்கன்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் கேஷ்பேக்லேருந்து எல்லாமே இருக்குது. வாங்க, என்ன பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். அதேமாரி லோன் பார்த்தீங்கன்னாக்கா நைன்டி பர்சன்ட் லோனே கிடைக்கும். ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டினாக்கா உங்களுக்கு பேக்கி அப்படியே ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாம். இதே அஹ், நல்ல ப்ரொஃபைல், ஹை ப்ரொஃபைல், நல்ல ஒரு ப்ரொஃபைல் இருந்தாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனே கிடச்சிரும் உங்களுக்கு. வாங்க, என்ன மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு வாங்கி தரேன் உங்களுக்கு. ஒரு மாருதி சுசுக்கியில் ஒரு எஸ்பிரஸோ, எக்ஸ்பிரஸான வேகத்தில் போகணும், ஆனால் குட்டியாகவும் இருக்கணும் வண்டி அப்படின்னா எஸ்பிரஸோ பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு, ஒரு சிங்கிள் ஓனர் காருங்க அது. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Forty thousand kilometre, company service record. Price பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு நாற்பது சொல்லியிருக்கேன். வாங்க, என்ன டிஃப்ரென்ஸோ ஒரு நாலு முப்பத்தஞ்சு, நாலு முப்பது ரேஞ்சு கம்மி பண்ணி வாங்கி தரேன். அதுமாதிரி லோன் பார்த்தீங்கன்னாக்கா அப் டு ஃபோர் லேக்ஸ் லோனே கிடச்சிரும் உங்களுக்கு. Down payment twenty to thirty இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு சிங்கிள் ஓனர் கார் இது. ரெண்டாவது செட் டயர் மாற்றிருக்காங்க உங்களுக்கு. இது பற்றிய செலவுங்கிறது ஒன்றும் இருக்காது, ஆல்டோ மாதிரி தான். ஆல்டோலே ஹைட்டாக ஒரு வண்டி வேணும் அப்படின்னாக்கா இந்த வண்டி எடுக்கலாம். ஹைட்டு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கூட இது உங்களுக்கு. ம- ஒரு மினி எஸ்யூவி, ரொம்ப இருக்கிறதுலே குட்டி எஸ்யூவினே சொல்லலாம். சின்ன வண்டியில் ஹைட் இவ்வளோ ஹைட்லாம் உங்களுக்கு எந்த வண்டியிலும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஹைட் இருக்கும் உங்களுக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப நல்லா போதுமானதாகவே இருக்கும். அதுமாதிரி லோன் பார்த்தீங்கன்னா funding up to ninety percent loan கிடச்சிரும். லாஸ்ட் வீடியோ சொன்னாப்புல சில்வர் காயின் ஆஃபர் உண்டு, name transfer free, tank full, இந்த ஆடி ஆஃபராக. இது இல்லாமல் ஃபாஸ்டேக் ரிசார்ஜ், இது இல்லாமல் யூடியூப் நம்ம Vetrisudar அவருக்காக ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தோம் லாஸ்ட் வீடியோவில், அதே தான் இப்பயும் சொல்கிறேன். அக்சரிஸ் அக்சரிஸ் மூலமாக ஃபைவ் தௌசண்ட் ஆஃபர் இருக்குது யூடியூப் மூலமாக வந்து பா பார்க்க வரவங்களுக்கு. இந்த ஆடி ஆஃபராக அப்ராக்சிமேட்டாக அப்படியே டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் உங்களுக்கு லாபம் அடைகிறாப்புல கஸ்டமருக்கு நான் பண்ணித்தரேன். வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள், வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி ப்ரீமியம் ஹேட்ச்பேக் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஃபோர்டு ஃபிகோங்க. அது ஒரு பெட்ரோல் கார். ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் ஒரு எண்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள top model, titanium, A B S, alloy wheel, air bag, remote lock எல்லாமே வந்துடும். ஒரு ஃபோர்டு இக்கோ ஸ்போர்ட் ஒரு பிளாட்ஃபார்மில் உள்ள வண்டி இது. உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே இக்கோ ஸ்போர்ட் டேஷ்போர்டு அப்படியே அதே செட்டப் செட்டப் உங்களுக்கு வந்துடும். ஃபோர்டு ஃபிகோவில் நியூ ஷேப் இது. ஃப்ரீ ஸ்டைல் பஞ்ச் லேட்டஸ்ட் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரு த்ரீ எயிட்டி ஃபைவ் பட்ஜெட்டில் வரும் உங்களுக்கு. லோன் பண்ணிங்கனாக்கா ஒரு அப் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். ஒரு seventy five to eight thousand கட்டிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த மாதம் ஆடி ஆஃபர்ஸ் அவங்க சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி ஆல்ரெடி பழைய வீடியோவில். ஃபைவ் தௌசண்ட் Vetrisudar சாரோட யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா ஃபைவ் தௌசண்ட் அக்சசரிஸ் ஆஃபர் உண்டு. அதுமாதிரி சில்வர் காயினு டேங்க் ஃபுல் பண்ணி தரேன். FASTag free, name transfer free. இது எல்லாமே இந்த ஆடி ஆஃபர்ஸாக கொடுக்குறோம். வாங்க, பெஸ்ட்டான காரை எடுத்துகிட்டு போங்க நம்ம ஆஃபீஸில் வந்து. இது ஃபுல் ஆப்ஷன் காருங்க வாசி உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இந்த ஹேட்ச்பேக்கை எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஒரு லோ மைலேஜில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி, ஒரு சிங்கிள் ஓனரில் ஜஸ்ட் ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி இது. ஹுண்டாய் எக்ஸென்ட் இது. ஒரு one point two litre Kappa engine. Automatic வச்சுருந்தனால உங்களுக்கு மைலேஜ் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கிடைக்கும் உங்களுக்கு. பிக்கப் நல்லா இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் சொல்லவே தேவையில்ல, பிக்கப் நல்லா இருக்கும். பட்ஜெட் ஒரு நாலு நாற்பத்தஞ்சு பட்ஜெட்டில் இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனர் காரு ஒரு நாலரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் தேடுறீங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். லோன் பார்த்தீங்கன்னா up to three point two three seventy five loan கிடைக்கும். ஒரு செவன்ட்டி டு எயிட்டி தௌசண்ட் கட்டுங்க, பாக்கி ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வழக்கமாக சொல்கிறது ஆல்ரெடி ஆடி ஆஃபர் ஆ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னாக்கா name transfer free, FASTag free, tank full பண்ணி தருவோம் உங்களுக்கு. உண்டு, சில்வர் காயின் உண்டு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் உண்டு, ஆறு மாதம் பேட்டரி உண்டு. Vetrisudar யூடியூப் சேனல் மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரில் வந்து அதை காட்டினீங்கன்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் அக்சசரிஸ் ஆஃபர் உண்டு. அஞ்சு ஆஃபர் நம்மள்ட்ட மொத்தம் உண்டு. வாங்க, ஆடி ஆஃபராக அந்த வண்டியை அள்ளிட்டு போங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் சோழா கார்ஸ் என்ன வண்டி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, எப்போவும் ஆஸ் யூஷுவல் நம்ம ஆஃபீஸில் குவிட் இல்லாமல் இருக்காது. அதுமாதிரி இப்பயும் ஒரு குவிட்டை காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் இருக்காது. வெறும் முப்பது ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Top model, full option model இது. விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு பத்து கேட்குறேன். வாங்க, ஒரு ஃபோர் லேக்ஸ் அந்த ரேஞ்சு வாங்கி தரேன் உங்களுக்கு. Loan up to three point five வரைக்கும் லோன் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சிங்கிள் ஓனர் கார், புதுக்கோட்டை நம்பர். ஒரு லோக்கலில் ஓட்டணும், ஃபேன்சியாக வேணும், மைலேஜும் தரணும், செலவு இருக்கக்கூடாது. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க, என்ன ஃபேவராக பண்ணி தரேன். அதுமாதிரி இந்த ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்க வாசி உங்களுக்கு நமக்கு அந்த இந்த silver coin offer, name transfer free, FASTag, tank full, இது எல்லாமே இந்த மாதம் ஆடி மாதத்தில் பண்ணி தரப்படும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம Vetrisudar யூடியூப் சேனல் வெற்றி சுடருக்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட் அக்சரிஸ் ஆஃபர். அது எப்போதும் போல அஸ் யூஷுவல். வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க, அந்த வண்டியை எடுத்துகிட்டு போங்க ஆடி ஆஃபராக.